திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உள்ள கொண்டி போட்டுருங்க. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தந்தைதா யாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி த தழைக மாதோ. குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி. ஆறாம் தந்திரம் தலைப்பு பதிமூன்று தானே?
பதினாலுங்க.
பதினாலாவது தலைப்பில் எத்தனாவது மந்திரம்?
மூணாவது மந்திரம்.
எப்படி தொடங்குற மந்திரம்?
பதைக்கின்ற போதே.
அதுக்கு பொருள் எழுதுங்க. உள்ளம் என்ற நிலத்தில் ஒரு உழவனைப் போல குரு விதைக்கிறார். உள்ளம் என்ற நிலத்தில் ஒரு உழவனைப் போல குரு விதைக்கிறார். ஆனால் அதை தடுப்பது ஐம்புலன்கள். முளைக்க விடாமல் ஐம்புலன்கள் தடுக்கிறது. ஐம்புல ஆசை ஆகிய கிருமிகள் தடுக்கின்றன தடுக்கின்றன. எனவே மனம் மேல் மண் போன்றது, அல்லது மலம் மனம் வந்து விதை ஊன்றப்படுகின்ற நிலம் போன்றதுன்னு அர்த்தம். மனம் மேல் மண் போன்றது.
அந்த மண்ணை அல்லது அந்த நிலத்தை, மனமாகிய நிலத்தை யோக முயற்சியால் ஆறாம் ஏழாம் ஆதாரங்களை அடைந்து ஞானம் என்ற ஞான என்ற நெருப்பால் அந்த கிருமிகளை அழிக்க வேண்டும். மனதை தன்னோடு ஒத்துவரச் செய்ய வேண்டும். இந்த சாதனத்துக்கு தகுதி உடையவருக்கு சிவஞானம் என்ற விதையை உள்ளத்தில் ஊன்ற வேண்டும். குறிப்புரை: பரம்னா பரம் என்றால் சிவம் அல்லது ஞானம். இதில் ஒரு தேவாரத்தை ஒப்பிட்டிருக்கிறாங்க இந்த மந்திரத்தோட பொருத்தமாக இருக்கிறதுனால. நாலாம் திருமுறை எழுபத்தாறாவது பதிகம் ரெண்டாவது மந்திரம், மெய்மையாம் உழவை செய்து அப்படின்னு ஒரு தேவாரம் இருக்குது. அதை போய் எடுத்து படிச்சிங்கன்னா இது மாதிரியே இருக்கும். மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கி கண்டு தகவனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராயில் சிவகதி விளையும் அன்றே என்ற தேவாரத்தை இதில் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து ஒப்பிட்டு படித்து கொள்ளலாம். அதுக்கடுத்து பக்குவிகள் குருவருள் பெற்ற பின்பு அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதை பாதுகாத்து கொள்ளுதல் அந்த சாதகன் கையில் தான் இருக்குது, குரு பொறுப்பு கிடையாது. அதில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். சூப்பர். என்னம்மா ஆ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது ஆசிரியர் ஆசிரியர் ஆவார்.
என்னம்மா? ஆ சரி போ.
ஏய், இப்படி வந்திருக்கிற?
ஏமா கையில் ஏன் ம்
குளிரு போ, குளிரு போ.
இப்போ ட்ரெஸ் போட்டு போ, இப்போ ட்ரெஸ் போட்டு போ.
போ பாரு.
ம்
நீ எல்லாம் ஷேம் ஷேம் சொல்லிடுவாங்க, போ போடா.
ஓ
போய் கூட்டு வாங்க. குளிர போகுது, குளிர போகுது.
இதில் அந்த அதில் முக்கியமான ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் ஆவார். ஆசிரியர் வந்து சீடனுக்கு ஒன்று கொடுக்குறாரு, அதை காப்பாற்றிக்கிட முடியாதவனுக்கு ஒரு அழகான வார்த்தை சொல்லியிருக்காரு, சூப்பரான வார்த்தை. விரைந்து அருளுதல் கூடாது, அப்படியே கொடுத்துருக்கு. ஆசிரியர் சீடனுக்கு ஒன்றை வழங்குறாரு. குரு வழங்குவதை காப்பாற்றுகின்ற தகுதி இல்லாதவர்களுக்கு விரைந்து அருள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இப்போ மந்திரத்தை படித்தா அதே பொருள் வருதான்னு பார்க்கலாம். பதைக்கின்ற போதே பரமென்னும் வித்தை விதைக்கின்ற வித்தினை மேல் நின்று, அதையும் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு பிறகு கொஞ்சம் வாசித்தா பொருள் புரியும். அது பஞ்சாக்கர தீபமும் பா பஞ்சாக்கர தீப உரை, முன்னுரை, பதைக்கின்ற போதேன்னு தொடங்குவது. பக்குவருக்கு மட்டுமே உபதேசிக்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. குறிப்புரை: நோயில் இருப்பவனுக்கு நோய் அதிகமாக வருத்தும் போது மருந்தில் ஈடுபாடு வரும். எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் மருந்தை பல வகையிலும் தேட முயற்சி செய்வார். அதுபோல பிறப்பு இறப்பு துன்பம் இன்பம் ஆகிய சுழற்சியில் பட்டு அலைகின்ற போது சிவனை காண விருப்பம் நேருதல் சொல்லப்படுகிறது. சிதைக்கின்ற நிலைனா புலன்வழி மனம் சிதறுதல்.
செவ்வே நிறுத்தல் என்றால் திருவடியை மட்டுமே நினைக்க பழக்குதல். இயலுமாம் என்றால் உபதேசிக்கலாம், அப்படிப்பட்டவர்களுக்கு உபதேசிக்கலாம். போய்விட வேண்டும். அதாவது உள்ளம்ங்கிற நிலத்தில் ஆசிரியர் ஞான விதையை விதைக்க முயற்சி பண்ணும்போது ஐம்புல கிருமிகள் அழிக்க முயற்சி பண்ணும். இங்கு நிலம்னு சொல்லப்பட்டது தான் மனம். இந்த கிருமிகளினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அந்த சாதகன் யோக முயற்சியால் ஆறாம் ஆதாரம் ஏழாம் ஆதாரத்தை அடையணும். அடையும் போது அது ஞானத்துக்குரிய இடமா இருக்கிறதுனால அங்கே ஞானம்ங்கிற வெயில் அல்லது ஞானம்ங்கிற அக்னி தோன்றி இந்த கிருமிகளை அழிக்கும். அவனுடைய மனம் எப்போதும் எதனுடைய இறைவன் திருவடியில் இருக்கும். அப்படிப்பட்டவருக்கு ஆசிரியர் எதை குடிக்கலாம்,
உபதேசம் ஞானம்.
சிவன்
அவனுக்கு ஞானத்தை என்ன செய்யலாம், ஊன்றலாம். அவன் இந்த சாதகத்துக்கு அவன் தயாராக இருக்கணும். கால் அவன் இந்த சாதகம் சரண் அவன் அவன் இந்த சாதகத்துக்கு தயாராக இல்லாதவனுக்கு இதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாதுங்கிறத சொல்கிறார். பதைக்கின்ற போதே பரமென்னும் வித்தை விதைக்கின்ற வித்தினை மேல் நின்று நோக்கிங்கிறதுக்கு தான் அந்த ஆறு ஏழு ஆதாரம். சிதைக்கின்ற சிந்தையைங்கிறத தான் ஐம்புலன்கள். சிந்தையை செய்யவே நிறுத்தி, செய்யவேங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம்.
திருவடியை மட்டுமே.
ஆமாம், இசைக்கின்ற அன்பருக்கு இயலுமாமே. இந்த இயலுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதாவது குருவினுடைய உயர்வை சொல்கிறதுக்கு தான் அந்த இயலுங்கிற வார்த்தையை போட்டார். அதாவது கொடுத்தல்னு ஒரு வார்த்தை இருக்குது, வழங்குதல்ங்கிற வார்த்தை இருக்குது.
ம்.
ஈயல்ங்கிற வார்த்தைக்கு என்ன தனிச்சிறப்புனா, உயர்ந்தவன் தாழ்ந்தவனுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் ஈயல்.
ம்.
ஆமாம், அந்த இடத்துல குருவின் உயர்வை காட்டுறதுக்கு எந்த வார்த்தையை போட்டார்?
இயல்.
ஈயல். அதாவது ஒரு யாசகனுக்கு இப்படி தூக்கி வீசுகிற மாதிரி யார் கொடுக்குறா?
குரு.
குரு கொடுக்குறாரு. எந்த தகுதியும் இல்லாதவனுக்கு ஒரு மன்னன் எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி எந்த தகுதியும் இல்லாதவனுக்கு குரு கொடுக்குறாருல்ல, அதனால் அதுக்கு என்ன வார்த்தையை போட்டார்?
இயல்.
இந்தா வச்சு புழைச்சிட்டு போ அப்படின்னு வீசுகிற மாதிரி வீசுகிறார். அதான் ஈயலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அடுத்த மந்திரத்துக்கு எழுதுங்க. அடுத்த மந்திரத்திற்கான பொருள் எழுதுங்க. மந்திரம் கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக, அதானே?
ம்.
ஆமாங்க ஐயா.
அது இது ஒரு இது பொதுவாக எல்லாரும் அதிகமாக பயன்படுத்துகிற மந்திரம். எழுதுங்க. நல்ல குருவை குருவாக அடைய வேண்டும். அந்த குருவினிடத்தில் உடல் பொருள் ஆவியை கொடுக்க வேண்டும்.
எள்ளளவு கூட இடைவிடாது தெளிந்து அறிந்து வந்தால், அதுக்கு இங்கே உரையே கொடுக்கல, நீங்கள் மூலத்தை பார்த்தே உரை சொல்லிடுங்கன்னு போட்டிருக்காங்க. இதன் பொருள் வெளிப்படை, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. தெளிந்து அறிந்து வந்தால் சிவபதம் கூடும். கொள்ளினும் என்ற சொல்லுக்கு நல்லாசிரியர் கிடைக்கின்ற பக்குவ அருமை அருமை நல்லாசிரியர் கிடைக்கிற கிடைக்கின்ற பக்குவ அருமை. உள்ள பொருள் என்ற சொல்லுக்கு தம்மிடம் உள்ள அனைத்து பொருளும் அர்த்தம். அனைத்து பொருளும்னார். உடலையும் உயிரையும் நோக்க இப்பொருள் மிகச் சிறிதாகலின் உடல் ஆவியுடன்ட்டார். உடலையும் உயிரோடையும் ஒப்பிட்டா, இப்போ ஒரு கொள்ளைக்காரன்னு எடுத்துக்கிட்டா அவன் வந்து இந்த நகையை கொடுத்துருங்க என்னையை விட்டுருங்கன்னு சொல்லி நம்ம எதை கொடுக்க தயாராகிறோம்?
நகையை கொடுக்க தயார்.
அப்போ வந்து உடம்பையும் உயிரையும் காப்பாற்றுறதுக்காக எதை வேணாலும் கொடுக்குறோம். ஆனால் இங்கே கண்டிஷன் அப்படி இல்லை, எதையும் சேர்த்து உடல் ஆவியுடன், அதனால தான் சொன்னாராம் உடல் ஆவியுடன் என சொல்லப்பட்டிருக்கிறது.
உடல் உயிர் எல்லாத்தையும்
சரியா? அதுபோல தெள்ளுதல் என்றால் சிந்தித்தல், அறிதல் என்றால் தெளிதல். அதாவது உபதேச மொழியினை இடைவிடாமல் கொண்டிருத்தல். முடிவுரை: பக்குவர் குருவை அடையும் வழியும் அடைதல்னால் வரும் பயனும் கூறப்பட்டது. மந்திரம் ரொம்ப ஈஸி. கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக. அதாவது நல்லாசிரியரை அடையும், நல்ல ஆசிரியரை எல்லாராலையும் அடைய முடியாது. அவனுக்கு சரியான பக்குவமும் குருவருளும் இல்லைன்னா வேறு ஏதாவது குழப்பற இடத்துல கொண்டு என்ன செஞ்சிடும், விட்டுரும். நமக்கு வந்து ஒரு டாக்டரே அமையணும்னாலுமே அதுக்குமே ஒரு நல்ல நேரம் வேணும். நாலு பேர்கிட்ட விசாரிப்போம், நாலு பேரும் நல்ல டாக்டர்மா, கடைசியில் பார்த்தா அவன் தான் ஒன்றுக்காத டாக்டராக இருப்பான். அதனால் அந்த கொள்ளினும் நல்ல நல்லாசிரியரை அடையும் பக்குவத்தின் அருமையினை சிலர் வந்து ஆசிரியர் கிடைக்காம மாட்டிக்கிடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு எது அமையலை, நல்லாசிரியர் அமைகின்ற பக்குவம் வரலன்னு அர்த்தம்.
அவருக்கு வரல.
பக்குவம் வரலன்னு அர்த்தம். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்க அப்படிங்கிறார். நல்ல குருங்கிறது வந்து நம்ம சித்தாந்தப்படி பார்த்தால் ஞானத்தை காட்டுகின்ற குருவாக இருக்கணும். அந்த குரு அல்லாதவருடைய இலக்கணம் தான் முன்னால் பார்த்துருக்குறோமில்ல.
ம்.
எதற்கு ஆசைப்படாதவராக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
பண்டார சாத்திரத்தில் இருக்குது. பண்டார சாத்திரம் சிவாச்சிரம தெளிவுன்னு ஒரு நூல் இருக்குது. அதை எடுத்து படிச்சிங்கன்னா தெரியும். அது நம்ம நடத்த முடியாது, நாமே ஆசிரியர்களாக இருந்துட்டு பேச முடியாது. ஏன்னா அதில் இருக்கிற விஷயங்கள் நிறைய நமக்கு கூட பொருந்துறதா இருக்கும். சிவாச்சிரம தெளிவுன்னு ஒரு நூல் இருக்குது பண்டார சாத்திரத்தில். அதை எடுத்து படிச்சிங்கன்னா ஆசிரியருக்கு அல்லாத இலக்கணங்கள் அங்கே நிறையா இருக்கும். யாரெல்லாம் ஆசிரியர் அல்ல, அது வந்து அதில் தாக்குறது நம்மளையும் தாக்குனாலும் கூட தாக்கலாம். அதை நம்ம எடுத்து என்ன செய்ய முடியாது, பேசவே முடியாது. ஆனால் அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த ஆசிரியர் பொருள் பற்றுடையவராக இருக்கக்கூடாது. ஆசிரியர் இந்த பணியில் இருக்கும்போது தன் குடும்ப நலன்களுக்கு சிந்தனை வரக்கூடாது. இப்படிலாம் அது இருக்குது. அதனால் அதான் நல்ல குரு. நல்ல குருனா என்ன அர்த்தம்? இப்போ பண்டார சாத்திரத்தில் இப்போ தானே படிச்சிங்க, என்னது நிட்டை விளக்கத்தில் கோணா கோணாத குருன்னு படித்தோம்ல.
கோணா
கோணாத குருனா என்ன அர்த்தம்?
அதாவது
அதாவது சாதகனிடத்தில் இருக்கிற குறைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமலும், சாதகனிடத்தில் இருக்கிற நிறைகளுக்காக பெரிய சலுகைகளை வழங்காமலும், இவன் கடமை எதுவோ அதை அவன் செய்கிறது தான் கோணாத குரு.
குறைகளை காண இதை முழுமையாக.
அந்த கோணாத குருவாக இருக்கிறவன் தான் நல்ல குரு. குருவினை கொள்ளுக. இப்போ இந்த என்ன என்னம்மா பார்க்க போறியாம்மா? தாத்தா கொண்டு விடட்டா? இந்த வக்கீல் அழைக்கி விட்றவ. டயானா பார்க்க போறியா? வா, டயானா பார்க்க போகுது எங்கள் கையில், எங்கள் கையில் டயானா பார்க்க போகுது. ஆ, காலைக்கீழ போடு. ஏ காலைக்கீழ மெதுவாக போ. ஆ ம், அதை எங்கே வச்சுக்க, எங்கே வச்சிரு போ.
பாய்.
நான் இந்த பாரு பக்கம் பாரு.
ஆ சொன்னீங்களே.
ருத்ராட்சம் கேட்டார், என்னால் வாங்கி கொடுக்க முடியல. யாரோ ஒருத்தர் நாற்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா?
பதினாலு முகம். ஆமாம், சிறந்த சிவபக்தர். நமக்கு என்னென்ன சந்தேகம் வருதோ எல்லா சந்தேகமும் கேட்பார். எது வரைக்கும் எழுதுனீங்க?
நல்ல குரு ஞானத்தை தருவார்.
ஆ, கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக. உள்ள பொருள் உள்ள பொருள் அது சொன்னாலே போதும். ஏன் உடல் ஆவியுடன் சொன்னாராம்? உள்ள பொருள்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? பேங்கில் இருக்கிற பணத்தை கொடுத்துட்றேன், என்னுடைய நகையை கொடுத்துட்றேன், சுதந்திர போட்டதுக்கு நகை கொடுத்த மாதிரி கொடுத்துட்றேன், வீட்டை வேணால் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிடுறேன், இப்படி சொல்லுவோம்னு சொல்லி.
ஆ.
அப்படி அல்ல.
உடல்
அப்படி இதையெல்லாம் வாங்குறவராக இருந்தால் அவர் குருவே கிடையாது, அவர் பொருள் குருவாயிருவார். அவர் ஒன்றை திருத்துறதுக்கு அவருக்கு தேவை என்னது? உடல் பொருள் ஆவிதான்.
அவர் என்ன போ அப்படின்னு என்னோடய பேங்க் டெபாசிட்டை கொடுத்து அவர் என்ன அவர் என்ன இதாக நடத்தி பிஸ்னஸாக நடத்திட்டு இருக்காரு? உடல் பொருள் ஆவியை ஏன் கொடுக்க சொல்கிறாங்கன்னா மாணிக்கவாசகர் அதானே சொல்கிறார், அன்றே எந்த ஆவியும் உடலும். எதற்காகனா சிகிச்சையே அங்கே தான். சிகிச்சையே எதற்கு தான்? உடம்புக்கு உயிருக்கு ஆவிக்கு தான் சிகிச்சை.
உடலுக்கு உயிருக்கு
அதனால தான் எப்படி நாம் மருத்துவருக்கு வந்து ஒத்துழைக்கிறோமோ அதுபோல் நம்முடைய உயிர் என்ன செய்யணும்? குருவுக்கு ஒத்துழைக்கணும். அதனால தான் உடல் ஆவியுடன் ஈகன்ட்டார். ஈக உடல் ஆவியுடன் ஈக என்று சொல்கிறார். உள்ள பொருள் உடல் ஆவியுடன் ஈக என்று அந்த மூன்றையும் சேர்த்து சொன்னது அதனால தான். அதற்கு பொருள் எப்படி எடுக்கணும்னா, அந்த உடலால் உயிரால் அவர் வந்து இந்த பணிக்கு தயாராக இருக்கணும்னு அர்த்தம். அதான் அதற்கு பொருள். அதற்கு பொருள் அதுதான். நீங்கள் இதுக்கு பெரிய புராணத்துக்கு போனால் உங்களுக்கு புரிஞ்சிடும். அங்கமாலை முழுவதும் எதுக்கு தயாராச்சுது?
இறைவனுக்கு பணி செய்கிறது.
உடலை குருவுக்கு கொடுத்தல் என்பதன் பொருள் என்ன?
இறைப்பணி.
சிவப்பணிக்கு தயாராக இருத்தல். அதுதான் அங்கமாலையில் அதுதானே சொல்லியிருக்குது. ஆ உயிரை குருவுக்கு கொடுத்தல் என்பது உயிர் வந்து உயிரை திருத்துவதற்கு அந்த உயிர் வந்து ஏற்றுக்கொள்ளணும். இப்போ தீக்கை கொடுக்குறாங்கன்னா எங்கள் அப்பா சொன்னார் அதனால் தீக்கை வாங்க வந்தேன்னா அவன் உயிர் ஒத்துழைக்குமா அவருக்கு?
ம்.
இப்போ நம்முடைய மடத்திலேயே, இப்போ நம்ம திருமடத்தில் இப்போ வந்து நமக்கு ஒரு ருத்ராட்ச மாலை இருக்குது, சன்னிதானம் கையால் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, சன்னிதானத்திட்ட கொடுத்து அவர் கழுத்தில் போட சொல்லணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் நம்ம வந்து ருத்ராட்சம் வாங்கிட்டு போகலாம், சன்னிதானம் கையில் கொடுக்கலாம். ஆனால் சன்னிதானம் வாங்கிட்டு திரும்ப கையில் தந்துடுவார் சிலருக்கு, சிலருக்கு போட்டு விடுவார். அந்த ஒரு சில நிமிடங்களில் அவர்கிட்ட சாமி சில விஷயங்களை சொல்லுவார், அதை வச்சு ஒரு முடிவு எடுப்பார். மைக்கிலே அறிவிப்பாங்க, சன்னிதானம் திரும்பி உங்கள் கையில் தந்தாலும் நீங்கள் திரும்பி வந்துடணும், சன்னிதானம் உங்கள் கழுத்தில் போட்டாலும் நீங்கள் திரும்பி வந்துடணும்னு அறிவிப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு நிமிஷத்தில் சாமி அவர்கிட்ட ஏதோ சொல்கிறார், இந்த மாலைக்கு இவனுக்கு என்ன கிடையாது, தகுதி கிடையாது, இவனுக்கு கொஞ்சம் லேட்டாகும், வேண்டாம். அப்போ அந்த உயிருக்குள்ளே போய் இவங்க என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அதான் அதுதான் வேற ஒன்று, அதுதான் அதுதான் அந்த உயிர் பொருள் உடல். இதில் இப்போ சமீபத்தில் தான் படித்தோம், நிட்டை விளக்கத்தில் கடைசி மந்திரம் எது போல?
ஆமாம், அதாவது ஓவியன் கை வழி ஓவியம் போல்.
ஓவியம் போல. ஓவியன் கைவழி ஓவியம் போலன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓவியத்தில் எல்லா முடிவும் யார் தான் எடுக்கிறா?
ஓவியம் தான்
ஓவியன் தான் எல்லா முடிவும் எடுக்கிறான். அவன் வந்து ஒரு கண்ணை வரைஞ்சிட்டு மத்தியானம் சாப்பிட போயிட்டானா வர வரைக்கும் எத்தனை கண்ணு தான் இருக்கும்?
ஒரு கண்ணு தான் இருக்கு.
ஒரு கண்ணு தான் இருக்கும். ஒர்க் ஷாப்பில் காரை நிறுத்திருக்கிறோம், ஒரு டயரை களைச்சிட்டு சாப்பிட போயிட்டாருன்னா அவர் வரும்போது அந்த டயர் போய் அங்கே மாட்டி உட்காந்துருக்காது. யாரும் இன்னொரு இன்னொரு ஒர்க் ஷாப்காரை மாட்டினா தான் உண்டு, அது போய் கார் எடுத்து மாட்டாது.
அப்படியே இருக்கு.
சடப்பொருள். அதேமாதிரி ஓவியம் ஒரு சடப்பொருள். சாதகனும் யாராக இருக்கணும்?
இருக்கணும். அப்படிலாம் திருமூலர் சொல்லிட்டு இருந்ததுனால நம்ம நாளைக்கு தெரிஞ்சிட மாட்டோம். நம்ம தலையெழுத்து எதுவோ அதுதான் நடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் பெரியவங்க அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க, உடல் பொருள் உள்ள பொருள் உடலாவியுடன் ஈக. இதில் தான் நாயன்மார்கள்லாம் வர்றாங்க. கண்ணப்பர் கண்ணை கொடுக்க தயாராக இருக்கிறார். கண்ணப்பர் கண்ணை வாங்கி தான் இறைவனுக்கு கண்ணில் ரத்தம் இருக்கணும்லாம் கட்டாயம் கிடையாது. கண்ணப்பரும் சிவனும் சேர்ந்து ஒரு செய்தியை சொல்கிறாங்க, தயாராரு. திருநாவுக்கரசர் உடம்பு முழுவதுமே தேயுது. ஏன் அந்த கையில வச்சு சொல்கிறத இவற்றை அங்கே வச்சு சொல்ல முடியாதா? ஆந்திராவை கடந்த உடனே அங்கே வந்தாலும் நிலைமை இதுதான், கிளம்பிருங்கன்னு சொல்லியிருக்கலாமே.
சொல்லலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லி காட்டுறாங்க. என்னது? டூ ஆர் டை. சைவத்துக்கு வந்துட்டியா செய் அல்லது செத்து போயிரு. காந்தியடிகள் சொல்கிறார்ல, செய் அல்லது செத்து மடி. அகிம்சைக்கு என்ன விளக்கம்? உன்னை கொன்னாலும் நீ யாரையும் கொல்லக்கூடாது. செய் அல்லது நாட்டுக்கு எதையாவது செய்துட்டு செத்து போயிரு. அவன் தான் எதுக்கு வேணும்? சுதந்திர போராட்டத்துக்கு வேணும். வேறு எல்லாரும் போயிருன்ட்டார். துப்பாக்கியெல்லாம் கையில் எடுக்கக்கூடாது, சுட்டானா செத்துரு அப்படின்ட்டார். அதனால தான் சுதந்திரம் கிடைச்சது. நம்மளும் துப்பாக்கி எடுத்திருந்தோம்னா அவன் கையில் உலக நாடுகள்லாம் கையில் இருந்தது, நம்மளை முடிச்சு கட்டியிருப்பான். நாட்டில் இந்தியன் ஒருத்தன் கூட இல்லாமல் சுட்டு தள்ளியிருப்பான். இதே திருநாவுக்கரசர்கிட்ட இறைவன் எங்கே வச்சு பேசியிருக்கலாம்?
காசியும் வந்து எல்லாரும் பேசியிருக்கலாம்.
கிளம்பும் போதே சொல்லியிருக்கலாம்ல, சாமி அங்கே வந்தாலும் இதான் நிலைமை, கால் கை தேஞ்சு ரத்தம் வடிய இந்த சோக காட்சியை என்னாலேயே பார்க்க முடியாது, பேசாமல் நீங்கள் என்ன நீங்கள் போயிருங்க, இந்த ஐடியா விட்டுருங்க, இல்லைன்னா திருவையாறில் உங்களுக்கு தரேன்னு அப்போவே சொல்லியிருக்கலாமே.
நீங்களே போங்க. அப்பயே சொல்லியிருக்கலாம்.
சொல்ல வந்த செய்தி அதுவும் இல்லை, உடலை கொடுக்கணுங்கிற அதுவும் ஒரு அர்த்தம். என்னை பார்க்க வேண்டும் என்ற முயற்சியில் உனக்கு எதுவும் போகலாம்,
ஆ, உடல் போகலாம்.
உடலும்
அதுதான். என்னை பார்க்க வேண்டும், என்னை அடைய வேண்டும் என்ற முயற்சி உனக்கு கண்ணும் போகலாம், என்னை அடைய வேண்டும் என்ற முயற்சி உனக்கு மகனும் போகலாம். சிறுத்தொண்ட நாயனார்.
ஆ, எல்லாம்
ஆ ஆமாம், என்னை அடைய வேண்டும் என்ற முயற்சியில் இப்படி எது வேணாலும் நடக்கலாம். புரியுதா? அதுதான் அவர் வந்து அதில் சொல்ல வர்றார். அதைத்தான் உள்ள பொருள் உடலாவியுடன் ஈக எள்ளத்தன். எந்த இடத்துல ஈக வருது? அங்கே ஈயல் வருது. ஈக வேற ஈயல் வேறங்க, ரெண்டையும் பொருத்திடக்கூடாது. ஒரே வார்த்தைக்கு ஒரே பொருளாகவே இருந்தாலும் குருவுக்கு பயன்படுத்தும் போது பொருள் வேற, சீடனுக்கு பயன்படுத்தும் போது சீடனுக்கு ஈகன்னு பயன்படுத்தினதுனால சீடன் பெரியவனுங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. சரியா? யாருக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கணும். எள்ளத்தனையும் இடைவிடாதே நின்று குரு காட்டிய அந்த நெறியில் எள்ளளவு நேரம் கூட இடைவிடாது நின்று தெள்ளி சிந்தித்தல், அறிய தெளிதல், சிவபதம் தானே. என்ன கிடைக்கும்?
சிவபதம்.
கிடைக்கும். அற்புதமான மந்திரம். இதில் பக்குவனுக்கு இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை யார் கடைப்பிடிக்கிறானோ அவனே பக்குவன், அதான் விஷயம். அதில் கடைசியாக ஒரு வார்த்தை அந்த விளக்கத்தில் சொன்னார் பாருங்க, அற்புதமான வார்த்தை. என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறார்? இதில் தான் சொன்னாரா வேறு மந்திரத்துக்குன்னு பார்க்கணும். அந்த
பார்க்கணும்.
பஞ்சாக்கர தீபத்தில் இது தெ வெளிப்படையான மந்திரங்கிறதுனால ஒன்றும் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டியதில்லை.
இதில் வந்து அந்த மந்திரத்துக்கு அவர் வெளிப்படையான மந்திரத்துக்கு அதிகமாக எழுத மாட்டாங்க, குறைவாக தான் எழுதியிருக்கிறாங்க. முன்னுரை: குருவிடத்தில் உடல் பொருள் ஆவியை கொடுக்கணும், அவர் உபதேசித்த வழியில் நிற்கணும். மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சொல்கிறார்ல, இந்த இதை குறை சொல்லணும்னா கூட எனக்கு பயமாக இருக்குது, யார் பொருளாக போச்சுது, அதுதான் வந்து உடல் பொருள் ஆவி.
உங்களோட உடைமையாக்கி.
சும்மா நம்ம தியரியாக படிக்கிறது கிடையாது. மாணிக்கவாசகர்கிட்ட இருக்கிற பயம் வர்ற அன்னைக்கு தான் நமக்கு இந்த இது கான்செப்ட் ஒரிஜினல்னு அர்த்தம். அதாவது ஒரு மேலை நாட்டு குரு சீடர்கள் விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. மேலை நாட்டு குரு சீடர் விஷயம். ஒரு குரு ரஷ்யாவில் இருக்கிறாரு, அவருடைய சீடன் அங்கேருந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறான். அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் சந்திக்கணும்னாலே பத்து வருஷம் போனால் கூட ஒரு தடவை கூட சந்திக்க முடியாது. அப்போ அவன் சந்திச்சுட்டு போயிருக்கிறான். போன பிறகு இவருக்கு அந்த சீடர் மேலே கொஞ்சம் பற்று அதிகம், அந்த ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்க சீடர் மேலே. அவன் வந்து உங்களுக்கு அவன் மேலே எதுக்கு இவ்வளோ பாசம் இவருக்கு அப்படின்னு கேட்குறாங்க சீடர்கள் கேட்குறாங்க. அப்போ இவர் நிறைய காரணங்கள் சொல்கிறாரு, அவங்க ஏற்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா, தகவல் பரிமாற்றம் அந்த காலத்தில் உண்டு. இப்போ நம்முடைய ஞானசம்பந்தர் மயிலாப்பூரில் இருக்கிறாருங்கிற தகவல் வருது இல்லை, அது மாதிரி வியாபார தகவல் பரிமாற்றம், சமய ச தகவல் பரிமாற்றம் இல்லைனாலும் வியாபார தகவல் பரிமாற்றம், கப்பல் போகிறது, அது எப்போ வரைக்கும் இருக்குது? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருக்குது. அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவிலிருந்து மிளகு வெளிநாட்டுக்கு போயிருக்குது, ஏலம் போயிருக்குது. சாலமோன் ராஜா ஆட்சியில் இருந்த காலம் கிமு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு. அப்போவே இந்தியாவிலேருந்து என்ன போயிருக்குது? ஏலம் மிளகெல்லாம் ஏற்றுமதி ஆகியிருக்குது. அப்போ இந்த கப்பலில் எல்லாமே சேர்ந்து போயிடும், அந்த தகவல் பரிமாற்றம் கடிதங்கள் எல்லாமே போயிடும். அப்போ அந்த சீடனுக்கு ஒரு தபால் கொடுத்து விடுறாரு, இந்த மாதிரி என்னைய வந்து பார்க்க வாங்குறாரு. அந்த திரும்ப பரம்பிட்டு வந்துடுறான். பயணமெல்லாம் பெரும்பாலும் நடைப்பயணம் தான். பெரும்பாலும் அரபு நாடை கிராஸ் பண்ணி வர்றான், பாலைவனத்தை கிராஸ் பண்ணி குரு கூப்பிட்டாருன்னு வர்றான். எத்தனை கிலோமீட்ரு?
ஆயிரம்
ஆயிரம் கிலோமீட்டர் வந்துட்டான். குரு வர சொன்னீங்க, நான் புறப்பட்டு வந்துட்டேன், என்னன்னு கேட்டான். இல்லை சும்மா வர சொன்னேன் போ அப்படிங்கிறாரு. கிளம்பி போயிடுறான். அப்போ தான் அவர் சொல்கிறார் சீடர்கள்ட்ட, இது ஒன்றால் முடியாது, நீ என்ன செய்வ, பயங்கரமாக விவாதம் பண்ணுவ, டென்ஷன் ஆவ, பதட்டம் அடைவ.
கேள்வி கேட்பேன்.
ஆனால் சரி குருவே என்ன செய்கிறான், கிளம்பி போயிடுறான். அந்த நிலை தான் அந்த உடல் பொருள் ஆவியை என்ன செய்கிற, கொடுக்கிற நிலை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து வாமிட் பண்ணுறாரு, விவேகானந்தர் கையில் வாங்குறாரு. அது அந்த சீடனுக்கு அந்த பக்குவம் இருந்ததுனால தான் அது முடிஞ்சுது, அந்த பக்குவம் முடிஞ்சுது. அப்படி நாம் இதுக்கு பெரிய புராணத்தை பிரமாணமாக எடுத்தோம்னா என்ன செய்யும் தெரியும். நீ கம்பராமாயணத்தில் எடுத்தோன்னா குகன் இந்த இடத்துக்கு வர்றான்.
அவன் சொல்கிறானல்ல, இந்த நீ இவ்வளோ கஷ்டப்படுறத இந்த ரெண்டு கண்ணால் பார்த்துருக்குறேன், நான் உண்மையிலே நல்லவனாக இருந்தால் அந்த கண்ணை பிடுங்கி என்ன செய்யணும், இந்த கண்ணால் இவ்வளோ பெரிய கொடுமையை பார்த்துட்டோமேன்னு சொல்லி கண்ணை பிடுங்கணும் அப்படின்னு துடிக்கிறான் பார்த்தீங்களா?
தோண்டி
அதுதான் அந்த எதை கொடுக்குற இடம், உடலையும் பொருளையும் ஆவியும் கொடுக்குற இடம். உலகத்து உடல் பொருள் ஆவி வேறு, சமய உடல் பொருள் ஆவி வேறு. சமயத்தில் உடல் பொருள் ஆவி என்பது எல்லாம் இறைவனுக்கு, இறைவன் பணிக்காக, எல்லாம் இறைவன் பணிக்காக. அது அந்த நாயன்மார்கள் வரலாற்றை நம்ம முழுவதுமாக எடுத்து பார்த்தா இது தெரிய ஆரம்பிக்கும். உடல் பொருள் ஆவி மூன்றனையும் கொடுத்து அவர் உபதேசித்த வழியில் நிற்க வேண்டும். உடல் பொருள் ஆவி மூன்றையும் காணிக்கையாக கொடுக்க வேண்டும். ஏன் காணிக்கையாக கொடுக்கணும்னாரு?
திருப்பி கேட்கணும்.
ஆமாம், அதே தான் திருமுறையில் ஒற்றியல்லேன்,
ம்.
அதாவது விற்றுக்கொள்வீர்
வெட்டி வெட்டி.
விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். இப்போ நம்ம மாணவர்கள் அடுத்த பாடப்பகுதிக்கு போவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.